இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இம்மானுவேலரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இம்மட்டுமா எங்களை நடத்தினவரே அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த 6ஆம் மாதத்தையும் காண தேவன் எங்களுக்கு உதவி செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் காலங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, அப்பா எங்கள் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுகிறதான தேவன், இதோ இந்த ஆபத்து நிறைந்த நாளில் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமூகம் எங்களை தாங்கி வழி நடத்துகிறதற்காக ஆண்டவரே, உம்முடைய கண்கள் எங்களை பாதுகாத்து நடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி என்று சொல்வோமா தேவனுக்கு. கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி. இந்த முதலாம் நாளிலே உம்முடைய ஆலயத்தில் எங்கள் பாதங்கள் நிற்கிறதே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம். நல்ல ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து கர்த்தாவே எங்களை வாழ வைத்திருக்கிறீங்களப்பா, உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். எங்க தலையை உயர்த்தி வைத்திருக்கிறீங்களப்பா. எத்தனையோ போராட்டங்கள், இன்னல்கள், சோதனைகள், இதன் மத்தியிலும் பரிசுத்த ஆவியானவர் கூட இருந்து எங்களை நடத்தி வந்திருக்கிறீங்களப்பா, நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இதோ ஆண்டவரே, கடந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாக வருத்தங்கள், பாரங்கள், போராட்டங்கள் எங்களை சூழ்ந்து கொண்டாலும் அவை எல்லாவற்றிலும் ஆண்டவரே எங்களுக்கு இளைப்பாறுதல் தந்து சமாதானத்தை தந்து இந்த மாதத்தை கடக்க உதவி செய்தீங்களப்பா, நன்றி, நன்றி. தண்ணீரையும் கடந்தோம், தீயையும் கடந்து வந்தோம். தேவன் எங்களோடு கூட இருப்பதனால ஹல்லேலூயா. நன்றி, நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி, நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. இதுவரை நடத்தி குறைவின்றி காத்து மகிழ்வை தந்தீரே, நன்றி ஐயா. தண்ணீரை கடந்தே சோதனை ஜெயித்தேன் உம் பலத்தால், தண்ணீரை கடந்தேன் சோதனை ஜெயித்தேன், மதிலை தாண்டினேன் உம் பலத்தால். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. ஓ நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவே. நன்றி நன்றி ஐயா, உம்மை உயர்த்திடுவேன். ஆண்டவரே, இதோ நீர் கொடுத்ததான வாக்குத்தத்தத்தை நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவரே, தேவன் நீர் சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக இம்மட்டுமாய் நடத்தி வருகிறீர். ஆண்டவரே, நீர் எதை சொல்லுகிறீரோ அதை தான் எங்கள் வாழ்க்கையிலே செய்து கொண்டு வருகிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த 6ஆம் மாதமும் ஆண்டவரே, தேவன் ஆண்டவரே எங்களுக்கு வைத்திருக்கிறதான இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் முழுமையாய் சுதந்திரித்து கொள்ள, அறகுறையாய் அல்ல, முழுமையாய் சுதந்திரித்து கொள்ள ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நாம் வேதாகமத்தை கரங்களில் எடுத்துக்கொள்வோம். பரிசுத்த வேதாகமத்தை நாம் கரங்களில் எடுத்துக்கொள்வோம். மாதத்தில் தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமானது 37ஆம் சங்கீதத்திலே 37ஆம் சங்கீதத்திலே 4ஆம் வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். அல்லேலூயா. உன் இருதயத்தின் வேண்டுதல்களை தேவன் அருள் செய்வார். கர்த்தர் சொல்லுகிற காரியம் இதை நான் ஒவ்வொரு மாதமும் தேவன் நமக்கு திட்டவட்டமாக நம்முடைய சபைக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். நீ கேட்குறத நான் கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னும் பெறாமல் இருக்கிறோன்னா நம்முடைய ஆத்மா தோய்ந்து போயிட்டு இருந்தா அர்த்தம். அல்லேலூயா. இந்த வேளையில் இந்த வசனத்து மேலே கரங்களை வைத்து, ஆண்டவரே இந்த மாதத்தில் நான் கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ அதெல்லாம் நிறைவேறட்டும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். வைத்து கரங்களை வைத்து, ஆண்டவரே அப்பா இந்த வார்த்தையை தேவன்தான் கொடுத்திருக்கிறார், என்னிடத்துல நீ மனமகிழ்ச்சியா இரு, அப்பொழுது உனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னுடைய வேண்டுதல் என்னவோ அதை எல்லாவற்றையும் உனக்கு அருள் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வேளையில் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாக நாம் சொல்வோம், ஆண்டவரே எப்பொழுதும் கர்த்தரிடத்துல நாங்கள் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், முறுமுறுப்போடு அல்ல.
உம்முடைய சமூகத்தை தேடாமல் அல்ல, கர்த்தரை நாடி தேடி ஆண்டவரே தேவனை மகிழ்விக்கிற ஒரு வாழ்வை நாங்கள் வாழ வேண்டும் ஆண்டவரே. அப்படி வாழும் பொழுது நீ கேட்பதை எல்லாம் பெற்றுக்கொள்வாய். அல்லேலூயா. ஆண்டவரே தேவனே, நீர் கொடுத்த இந்த 37ஆம் சங்கீதத்தில் இந்த 4ஆம் வசனத்தின்படியாக இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம். எங்கள் குடும்பத்திற்காக நாங்கள் சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. இந்த மாதத்திலே அப்பா உம்மிடத்தில் கேட்கிற எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுங்கப்பா. ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். அமர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் இந்த மாதத்தில் ஒரு 5 நிமிடம் நாம் வார்த்தையை கொஞ்சம் தியானிப்போம். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார், அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். எத்தனையோ நாட்கள் நானும் ஜெபித்து ஜெபித்து பார்த்தேன், இன்னும் கர்த்தர் என்னுடைய ஜெபத்திற்கு பதில் அளிக்கவில்லை. காரணம், நாம் தேவனை சரியாய் தேடாதது நிமித்தமாக. ஆமென். அதுதான் முன்ன, அதாவது இந்த வசனத்துக்கு மேற்பகுதி சொல்லுது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு என்று. ஆமென். தேவனிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுதுதான், தேவ சமூகம் நமக்கு மனமகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுதுதான் நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாய் கர்த்தர் நமக்கு செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். கடந்த நாட்களில் எத்தனையோ விதமான போராட்டம், பலவீனம், வறுமை, சோதனை, கண்ணீர், அப்படிதானே ஆண்டவர் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாங்க, இளைப்பாறுது. ஆனால் இளைப்பாறுதலை தேட மறந்துட்டோம். இருக்குதான் வருத்தம் இருக்குதான், ஆனால் இளைப்பாறுதலை தேடினவர்கள் கண்டு கொண்டார்கள், தேடாதவர்கள் வருத்தத்தோடு கிடக்கிறார்கள். ஸ்தோத்திரம். ஆனால் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் கண்ணின் மணி போல பாதுகாத்தார், தேவைகளை சந்தித்தார். அவருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிக்கும் பொழுது தேவன் நிறைவாய் நடத்துகிறாரு. அதுக்கு நானே சாட்சி. அல்லேலூயா. ஆமென். அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையின் பிரகாரமாக உங்களுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி நான் முடித்து விடுகிறேன். பாருங்க, அதாவது தாய், அது தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் உள்ள, பெற்றோர்களுக்கும் பிள்ளைக்கும் உள்ள ஒரு காரியத்தை தான் இந்த வசனம் என்ன பண்ணுது, நமக்கு வெளிப்படுத்துகிறது. உதாரணத்துக்கு ஒரு தகப்பன் தாய் உள்ளத்தை குளிர்விக்கிறதான பிள்ளை அப்படிதானே? ஒரு பிள்ளை இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பிள்ளை தன்னுடைய பெற்றோருக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும் காரியத்தை செய்யும் பொழுது பெற்றோங்க சும்மா இருப்பாங்களா? என்ன பண்ணுவாங்க? மறுபடியும் அந்த பிள்ளை சந்தோஷப்படத்தக்கதாய் அது விரும்புகிற காரியத்தை என்ன பண்ணுவாங்க? வாங்கி கொடுப்பாங்க. அப்படிதானே? இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு தகப்பனாக இருந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதை செய்ய போகிறார். அல்லேலூயா. ஏன்னா ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் பாருங்க. லின்சி லெஸ்லி இருக்கிறாங்க. அவங்க முன்னக்கூட்டியே என்ன பண்ணிடுவாங்க, தங்களுடைய தேவை என்னதென்று என்கிட்ட சொல்லிடுவாங்க. அம்மா இதை வாங்கித்தாங்க, இந்த பால் பென் வேணும், இந்த பென்னு வேணும், இந்த பென்சில் வேணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் நான் ஒரு காரியம் சொல்வேன், நீங்கள் எக்ஸாமில் இந்த மார்க் எடுத்தீங்கன்னா, இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நான் இதை வாங்கி தருவேன். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. சரியாக செய்வாங்க, மார்க்கு கரெக்டாக இருக்கும். அப்போ அந்த அவங்க எடுத்த அந்த மார்க், அந்த மெரிட் கார்டெலாம் கொடுக்கும் பொழுது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ண, பதிலுக்கு செய்யணுமே, அவங்கள சந்தோஷப்படுத்தணுமே, உடனே கூட்டுட்டு போய், ஏன்னா அவங்க என்கிட்ட வச்ச அந்த வேண்டுதல் கோரிக்கை எல்லாம் என் மனசில் தான் இருக்குது. ஸ்தோத்திரம், மறக்க முடியாது. ஆனால் நான் சொன்னதை அவங்க நிறைவேற்றும் பொழுது என்ன பண்ணுறேன், நான் என்ன பண்ணுறேன், கூட்டுட்டு போய் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்க சொன்னதை காட்டிலும் வாங்கி கொடுக்க என் மனம் என்ன பண்ணும், மகிழ்ச்சி அடையும். அல்லேலூயா. அது போலதான் கர்த்தர் சொல்லுகிறார், என்னிடத்துல மனமகிழ்ச்சியா இரு, அப்பொழுது உன் வேண்டுதல்களை நான் உனக்கு தந்தருளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவரை நாம் எப்படி மகிழ்ச்சிப்படுத்துவது? இயேசுவை எப்படி, அவருடைய இருதயத்தை நாம் எப்படி மகிழ்ச்சியாக்குவது? பொதுவாக சொல்ல நிறைய பேர் நம்ம என்ன பண்றோம், கர்த்தருடைய இருதயத்தை உடைத்து கொண்டு தான் இருக்கிறோம். மன மகிழ்ச்சி முகமலர்ச்சியை தருமாம். அப்போ தேவன் நம்மிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுதுதான் மூஞ்ச சிரிச்ச மாதிரி வச்சு நமக்கு என்ன பண்ணுவாரு, எல்லாமே செய்வார். அல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய முக மலர்ச்சி நமக்கு நம்மிடத்துல நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவார், நமக்கு தேவையானது எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டே இருப்பார். ஸ்தோத்திரம். ஆனால் இந்த நாட்களில் நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? போராட்டம் வரும்பொழுது தேவ சமூகத்தை மறந்து ஓடி விலகி விடுகிறோம். யோனாவை போல விலகி ஓடுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். இல்லை, பாடுகள் எப்படி இருந்தாலும் சரி, போராட்டம் எது இருந்தாலும் சரி, என் தேவனை நாம் மகிழ்விக்க வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எப்படி மகிழ்விக்கிறது? ஆண்டவருக்கு எப்படி மன மகிழ்ச்சியாய் நாம் இருப்பது?
சொல்லுங்க பார்க்கலாம். அவர் நம்ம இடத்துல கேட்கிறது என்னங்க? பிதா 1000 கற்பனையும் கட்டளையும் நமக்கு கொடுத்தாரு. ஆனால் இயேசுவானவர் என்னுடைய நுகம் லகுவாயும் மெதுவாயும் இருக்குதுன்னு சொல்றார். நாம செய்யக்கூடிய காரியங்களை தான் தேவன் இயேசு கிறிஸ்து நமக்கு கட்டளையாய் கொடுத்திருக்கிறார். அவரை நாள்தோறும் தேடணும். அவருடைய வேதத்தை அதிகமா நேசித்து வாசிக்கணும். ஸ்தோத்திரம். விசுவாசிக்கணும். அவரை நம்பணும். அதுதான் பெரிய விஷயம். ஆண்டவர் தான் அவர் சொல்றாரு, என்னை நம்பு, என்னை நம்பு, என்னை நம்பு. வேற யாரும் என்ன பண்ண மாட்டாங்க. என்னை நம்புன்னு சொல்றவங்கெல்லாம் நம்மளை விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் கர்த்தர் ஒருவர் தான். அவரை விசுவாசித்தால் போதும். ஸ்தோத்திரம். பாருங்களேன், ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் சொல்ல, எது தேவனுக்கு மகிழ்ச்சியாக இருப்பது என்றால், ஏசாயா 58ஆம் அதிகாரத்தில் ஸ்தோத்திரம் 13, 14 வாசிங்களா யாராவது?
என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடிக்கு உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமல் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாள் மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை இருப்பாயாக.
ம் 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 ஆமென். போதும், ஒரு நிமிஷம். பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி. இன்னைக்கு நிறைய பேர் ஓய்வு நாளில் தான் என்ன பண்றோம், நமக்கு இஷ்டமான காரியங்களை செய்து கொண்டிருக்காங்க. காரணம், அன்னைக்கு ஒரு நாள் தான் எங்களுக்கு லீவு. ஸ்தோத்திரம். நான் சொன்னேன் இல்லைங்களா, பிதாவானவர் ஓய்வு நாளை, அதாவது சனிக்கிழமையிலேருந்து, இப்போ நம்ம பாணியில் சொல்லணும்னா சனிக்கிழமையிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடணும். ஞாயிற்றுக்கிழமை முடிகிற வரையில எங்கே தான் இருக்கணும்? தேவ சமூகத்தில் இருக்கணும். யார் கட்டளையிட்டது? பிதாவானவர். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி இருக்கிற காரியம், ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா? இன்னைக்கு அந்த 2 மணி நேரம் நமக்கு கொடுக்க முடியல. அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும். சங்கீதம் 37:4 நம்ம வாசிச்சோம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்த வசனம் நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. நம்ம எங்க போகிறோமோ, இந்த மாதத்துல நீங்க எந்த காரியத்துக்கு போகணும்னா இருந்தாலும் சரி, அது வாய்க்கணும்னா தேவனிடத்துல ஃபர்ஸ்ட் வைங்க. நீங்க எதனா வாங்குறீங்க அல்லது ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை தேவனுக்கு ஃபர்ஸ்ட் தெரியப்படுத்துங்க. அல்லேலூயா.
அது கர்த்தருக்கு பிரியமா இருக்கும் என்று சொன்னால், தேவனுக்கு மனமகிழ்ச்சியா இருக்கும் என்று சொன்னால் அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. அப்படி இல்லாத பட்சத்துல அதை தடுத்து நிறுத்துவார். அது நமக்கு ஆசீர்வாதம் என்பதை மட்டும்தான் நம்ம நினைத்து கொள்ள வேண்டும். முறுமுறுக்க கூடாது. தேவனுக்கு விரோதமான வார்த்தைகளை நம்முடைய நாவினாலே அறிக்கையிடக்கூடாது. ஏன் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில இப்படி செஞ்சிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, ஐயோ ஆண்டவர் இதை செய்திருக்கலாமே. இல்லை, இனி நம்முடைய சபையார் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், சகலமும் நன்மை. ஆண்டவரே உமக்கு சித்தமானால் வாய்க்க செய்யுங்க. இனி நம்முடைய ஜெபம் அப்படிதான் இருக்கணும். அதுதான் தேவனுக்கு மகிழ்ச்சி. ஆமென். எல்லாவற்றையும் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபித்து அவருடைய சித்தத்தின்படி விட்டுவிட்டோம் என்று சொன்னால் சகலவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆமென். எல்லா காரியங்களையும் கர்த்தர் ஜெயமாய் மாற்றுவார். அடுத்ததாக சொல்லும் பொழுது, உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால், அடுத்த வசனம் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய்.
அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். எவ்வளோ ஆண்டவர் தெளிவாக சொல்றார் பாருங்க. கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாய் இரு. அதற்கு நாம செய்ய வேண்டியது என்ன? வீணான பேச்சுக்கு இடம் கொடுக்க வேண்டாம், வீண் இடங்களுக்கு போக வேண்டாம். தேவனை தரிசித்து வாழ்ந்தாலே போதும். அவருக்கு சித்தமானது இன்னதென்று அறிந்து செயல்பட்டாலே போதும். நாமளும் மனமகிழ்ச்சியா இருப்போம், கர்த்தரும் மனமகிழ்ச்சியா இருப்பார். அல்லேலூயா. அப்படி தேவன் மனமகிழ்ச்சியா இருப்பதினாலே நமக்கு என்ன நன்மை? வாசிங்க தொடர்ந்து.
பூமியின் உயர்ந்த இடங்களில்
பூமியின் உயர்ந்த இடங்களில்
உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி
உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி.
உன் தகப்பனாகிய யாக்கோபுக்குரிய சுதந்தரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தர் என்று சொல்லிற்று.
அல்லேலூயா, ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா? ஆண்டவருடைய இருதயம் மகிழும் பொழுது நமக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை தேவன் கொடுக்கிறார். அல்லேலூயா. எங்கேயா? பூமியின் உயர்ந்த இடங்களில். ஆமென். யாக்கோபுக்கு உண்டான சகல ஆசீர்வாதங்களை உனக்கு கொடுப்பேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். வெறும் கையாய் போனதான யாக்கோபு இரு பரிவாரங்களோடு திரும்பி வருகிறான். இந்த மாதத்துல ஆண்டவர் சொல்றார், நீ வெறும் கையோடு இருப்பதில்லை. அல்லேலூயா. இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ளுவாய். எப்பொழுது? தேவனுடைய இருதயம் மகிழும் பொழுது, உன் நிமித்தம் தேவனுடைய இருதயம் மகிழும் பொழுது நீ இரட்டிப்பான இந்த மாசம் முடியறதுக்குள்ள இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவாய். அல்லேலூயா. அவரை மனமகிழ செய்ய வேண்டும்.
மனம் மடிவை உண்டாக்குகிற ஜனமாய் அல்ல. ஏன்னா தேவன், நான் உதாரணத்துக்கு சொன்னேன் இல்லைங்களா, தகப்பன் பிள்ளை குறித்து சொன்னேன் இல்லைங்களா, அது போலத்தான் தேவன் நம்மை பிள்ளைகளாய் தெரிந்து கொண்டு இருக்கிறார். சொந்த பிள்ளை, அந்தகாரத்தில் இருந்ததான நம்மை ஆண்டவர் தம்முடைய சொந்த பிள்ளையாய் சொத்தாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவரை மகிழ்ச்சி படுத்துகிற ஜனங்களாய் மாத்திரம் தான் நாம் இருக்க வேண்டுமே தவிர அவருடைய இருதயத்தை கலங்கப்படுத்துகிற ஜனங்களாய் நாம் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு தீர்மானம், ஆண்டவரே நம்முடைய சமூகத்தை தள்ளினது போதும், உம்மை முறுமுறுத்தது போதும். ஏன்னா நம்ம அறியாமலே சில நேரத்தில் நாம் முறுமுறுத்துடணும், ஏன் ஆண்டவரே இதை செஞ்சுறீங்க? ஆனால் யோபு பார்த்தீங்கன்னா தன் உதட்டளவும் அவன் பாவம் செய்யவில்லை. நம்ம அறியாமலேயே இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது பாவ கணக்கில் ஒன்று என்ன பண்ணுது, அங்கே ஆட் ஆகிடுது. அதனால் இனி அது கூட ஆண்டவருக்கு மனதுக்கம். ஏம்மா உன் நன்மைக்கு தான் நான் இதை செய்தேன், நீ ஏன் முறுமுறுக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் துக்கப்படுவார். எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே நீ செய்கிறது சரியானது என்று சொல்லி செபிக்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் மகிழ்ச்சியாக்குவார். அல்லேலூயா. திருப்தி ஆக்குவார். யாக்கோபுக்கு உண்டான போஷிப்பையும் ஆசீர்வாதத்தையும் இந்த மாதத்துல தேவன் நமக்கு தந்தருளுவார். கர்த்தர் சரியா சொல்றார், கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார் என்று திட்டவட்டமா ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். நாங்க விசுவாசித்தா மட்டும் போதாது, சபையாரும் விசுவாசிக்கணும். அல்லேலூயா. கண்களை மூடி செபிப்போமா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே தேவன் கொடுத்ததான இந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா நீர் பெரியவர், பெரியவர், பெரியவர் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. துன்ப வேளையிலே மனம் துவண்டு போனேன், துன்ப வேளையிலே மனம் துவண்டு போனேன், உம்மை நினையாது தூரம் போனேன், உம்மை நினையாது தூரம் போனேன், என்னை மன்னியும் தெய்வமே, இந்த ஒரு விசை மன்னியுமே, என்னை மன்னியும் தெய்வமே, இந்த ஒரு விசை மன்னியுமே. கேட்போம் ஆண்டவரிடத்துல.
இயேசுவே என் தெய்வமே, என் மேல் மனமிரங்கும். இயேசுவே என் தெய்வமே, என் மேல் மனமிரங்கும். உம்மை மறுதலித்தேன் பின் வாங்கி போனேன், உம்மை மறுதலித்தேன் பின் வாங்கி போனேன், உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன், உம்மை தேடாமல் வாழ்ந்து வந்தேன். என்னை மன்னியும் தெய்வமே, என்னை மன்னியும் தெய்வமே, இயேசுவே என் தெய்வமே, என்மேல் மனமிரங்கும். இயேசுவே என் தெய்வமே, என்மேல் மனமிரங்கும். ஆண்டவரே, இதுவரையிலும் ஆண்டவரே நாங்கள் உங்கள் துக்கப்படுத்தி இருந்தால் எங்களை மன்னிங்க. இதோ இந்த நாள் முதற்கொண்டு எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தரை ஆண்டவரே அப்பா மகிழ்ச்சியாக்குகிற அப்பா கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்தறிந்து அதன் வழியிலே நாங்கள் நடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. வேதனை உண்டாக்குகிற வழி எங்களிடத்தில் உண்டோ என்று நாங்கள் ஆராய்ந்து அப்படிப்பட்ட வழியை எங்களை விட்டு விலக்கி உம்முடைய பரிசுத்த பாதையிலே நடக்க எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கு கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த மாதத்தில் அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம், நாங்கள் உம்மிடத்தில் கேட்ட விண்ணப்பித்த எல்லா ஜெபத்திற்கும் பதிலை காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே, வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு எங்களுக்காக வேண்டுதல் செய்கிறவர் நீர்தானே கர்த்தாவே. இதோ எங்கள் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா. இந்த மாதத்தில் எல்லா தேவைகளும் சந்திக்கப்படுவதாக ஆண்டவரே. நாங்கள் திகைத்து நிற்காதபடிக்கு, கலங்கி நிற்காதபடிக்கு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், வேதனையோடு எங்கள் ஜீவியத்தை ஆண்டவரே அப்பா நடத்தாதபடிக்கு கர்த்தர் இந்த வேளையில உம்முடைய ஆசீர்வாத கரத்தினால எங்களை தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவன் எங்களுக்கு துணையாய் இருந்து வழி நடத்துவீராக ஆண்டவரே. நாங்கள் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதை கர்த்தருடைய கரத்திலே அர்ப்பணித்து செய்கிற ஒரு அறிவை எங்களுக்கு தந்தரல வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் சுய இஷ்டத்தின்படி நாங்கள் நடவாதபடிக்கு அப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவர் நீர் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த 6ஆம் மாதம் எங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் மாதமாக இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு அற்புதத்தின் மாதமாக இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த ஒவ்வொரு ஆண்டவரே இந்த 6ஆம் மாதத்தில் ஒவ்வொரு நாளிலும் கர்த்தர் நீர் செய்ய போகிற அற்புத அதிசயங்களுக்காக, நன்மைகளுக்காக, தேவன் கொடுக்க போகிற சந்தோஷ சமாதானங்களுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, கிருபைகளுக்காக, உம்முடைய அளவில்லாத அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் இந்த வேளையில உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா. அந்த மாதத்தில் ஆண்டவரே எங்கள் வீட்டில் ஆண்டவரே ஒன்றும் குறைவுபடக்கூடாது. நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை எங்களுக்கு தந்தருளுங்க ஆண்டவரே. அப்பா வீட்டின் மாப்பிசை தொட்டி எல்லாம் நிரம்பி இருக்கட்டும். எங்கள் களஞ்சியங்கள்லாம் நிரம்பி காணப்படட்டும் ஆண்டவரே. அப்பா நீதிமானுடைய அப்பா ஸ்தோத்திரம் பிள்ளைகள் அப்பா நீதிமான்கள் அப்பத்துக்கு இறந்து திரிகிறது இல்லை என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கள் கரங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும். நாங்கள் ஒரு நாள் ஆண்டவரே வெறுமையாக இருக்கக்கூடாது. ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளையும் ஆசீர்வாதமாய் கடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தந்தருள வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவர். சோதரிக்கிறோம். கர்த்தர் அப்படியாய் செய்வீராக ஆண்டவரே. பண தேவைகள் எல்லாம் ஆண்டவரே நிறைவாய் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. எங்களுடைய எல்லா பொருட்கள் மீதும் வீடுகள் மீதும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்கள் பிள்ளைகள் மீதும் ஆண்டவரே, கணவன் மனைவி மீதும் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினாலே அப்பா வேலையடைத்து பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த மாதத்தில் வீண் செலவுகளுக்கு விலக்கி பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் அதிகமாய் வைத்தியருக்கு அப்பா எங்கள் பணங்களை விரயம் செய்யாதபடிக்கு ஆண்டவரே எங்கள் கரங்களை ஆசீர்வதிங்க. நல்ல பலத்தை தாங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படியாய் செய்ய போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ இந்த மாதத்தின் துவக்க நாளை தேவனுடைய சமூகத்திலிருந்து ஆரம்பித்திருக்கிறோம். இந்த முதல் நேரத்தை உமக்கு கொடுத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். நீர் ஆண்டவரே இந்த மாதத்தின் எல்லா நாளிலும் உடனிருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். இப்பொழுதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் இன்றைக்கும் என்றைக்கும் சதா காலமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒருவரை ஒருவர் வாழ்த்தி செல்லுங்க. காணிக்கை கொண்டு வந்திருப்பீர்கள் என்று சொன்னால்.